மிலாது விழாவை முன்னிட்டு பல்சமய நல்லுறவு இயக்கம் சார்பாக கோவையில் நடைபெற்ற தப்ருக் உணவு வழங்கும் நிகழ்ச்சியில் அனைத்து மதத்தினர் கலந்து கொண்டனர். இறைத்தூதர் முகமது நபிகள் பிறந்த தினத்தை மிலாது நபி விழாவாக உலகம் முழுவதும் உள்ள இஸ்லாமிய மக்கள் கொண்டாடி வருகின்றனர். அந்த வகையில் கோவையில் பல்சமய நல்லுறவு இயக்கம் சார்பாக சாய்பாபா காலனி பகுதியில் உள்ள அலுவலகத்தில் நடைபெற்றது. சமூக மத நல்லிணக்க விழாவாக நடைபெற்ற இதில் தமிழ்நாடு சிறுபான்மை ஆணைய உறுப்பினர் ஜே முகமது ரஃபி கலந்து கொண்டார். நிகழ்ச்சியில் முன்னதாக உலக நன்மைக்காக சிறப்பு பிரார்த்தனை நடைபெற்றது. தொடர்ந்து சுமார் 3000 பேருக்கு உணவு வழங்கப்பட்டது. தப்ருக் உணவு எனப்படும் இதில் குஷ்கா, சிக்கன் கிரேவி மற்றும் தால்ச்சா அடங்கிய பாக்கெட்கள் வழங்கப்பட்டன. இந்நிகழ்ச்சியில் பல்சமய நல்லுறவு இயக்கத்தின் மாநில ஒருங்கிணைப்பாளர் எம்.எம். ராமசாமி, அப்துல் ஆசிஸ், அப்துல் ஜாஃபர், பேரூர் ஆதின உமாபதி, தம்புரான், டோனி சிங், சாய்பாபா காலனி காவல் நிலைய ஆய்வாளர் சரவணன், திமுக சாய்பாபா காலனி பகுதி கழக செயலாளர் ரவி, மாமன்ற உறுப்பினர் பேபி சுதா ரவி, ஜீவா சாந்தி அறக்கட்டளை சலீம், சகானாஸ், பல்சமய நல்லுறவு இயக்க நிர்வாகிகள் அபுதாகிர், ராதாகிருஷ்ணன், அப்துல் ரகுமான் ஹசரத், வழக்கறிஞர் இஸ்மாயில், முகமது அலி, ஹைதர் அலி, சலீம், சிராஜுதீன், அபுதாகிர் உட்பட பலர் கலந்து கொண்டனர்.
மட்டும் கூற ஆசைப்படுகிறேன். அவர்களுடைய பிறப்பிலிருந்து அவருடைய வரைக்கும்
ما لا طاقة لنا به واعف عنا واغفر لنا وارحمنا. اللهم ربنا ربنا اغفر لنا ذنوبنا وخطايانا كلها يا رب العالمين. اللهم رضينا بالله ربا ونبيا ورسولا. يا رب بالمصطفى بلغ مقاصدنا واسمع لنا ما مضى العالمين. யா அல்லாஹ், ஆளனே, சங்கையாளனே, எங்கள் அனைவருடைய அனைத்து நாங்கள் அறிந்தோ அறியாமலோ, தெரிந்தோ தெரியாமலோ, வேண்டுமென்றோ ரகசியமாகவோ சிறிய பெரிய எந்தெந்த குற்றங்கள் பாவங்கள் செய்து விட்டோமோ எங்கள் அனைவருடைய அனைத்து குற்றங்களையும் மன்னிப்பாயாக. கலந்து கொண்டிருக்கின்ற அனைவர்களுக்கும் நல்ல ஹிதாயத்தும் உன்னுடைய மேலான கிருபையும் உன்னுடைய ரஹ்மத்தும் இந்த தமிழகத்திலும் நாங்கள் வாழ்வதற்கு எங்களுக்கு நல்ல அருளையும் கிருபையும் புரிவாயாக. கிருபையாளனே, சங்கையாளனே, எங்களுடைய நாட்டை எல்லா விதத்திலும் உன்னுடைய மேலான கிருபை.
கூட்டத்தோட வயிறு காமிக்கல, வரிசையா நிற்கிறாங்க.